வணக்கம், Tirupur Homes YouTube சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனலை பற்றி கண்டிப்பாக ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி உங்களுக்கு டைட்டிலில் தெரிஞ்சிருக்கும் இன்றைக்கி எந்த வீடை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கஸ்டமர்ஸ் நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்டு வைக்கிற மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் வீடுங்க. ஒரு 17 லட்ச ரூபாய்க்கு சிங்கிள் பெட்ரூம் வீடு தான் பார்க்க போகிறது. வந்து கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே வீடு கட்டிக்கிறாங்க. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு கலர் பெயிண்ட் எல்லாமே வந்துருங்க. பட்டி பார்த்து டைல்ஸ் ஒர்க்கோடு உங்களுக்கு எலிவேஷன் டிசைன் பிளான் பண்ணிக்கிறாங்க. வெளியில் உள்ள என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர், நில தொட்டி அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன் வந்துடுது. ரெண்டு டூ வீலர் நிறுத்திக்கிற அளவுக்கு பார்க்கிங் வசதியோடு இருக்குது. வெளியில் உங்களுக்கு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. அதுலேயுமே உங்களுக்கு டைல்ஸ் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வீடுங்க. அதே மாதிரி உள்ள என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹால் 8க்கு 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு ஹால் கொடுத்துருக்குறாங்க. நல்லா உங்களுக்கு நீட்டான பெரிய ஹாலாகவே கொடுத்துருக்காங்க. அதிலே உங்களுக்கு பூஜை ரூம் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டைல்ஸ் ஒர்க் பண்ணி 6க்கு 8ங்கிற சைஸில் கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8க்கு 11ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. வித் அட்டாச்சு பாத்ரூமோட. வீட்டோட வேலை போய்கிட்டு இருக்குதுங்க. இன்னும் ஒரு 10 நாளில் வேலை முடிஞ்சிடும். அதனால் உடனடியாக புக்கிங் பண்ணுறவங்களுக்கு நல்ல வீடு. ஒரு 17 லட்ச ரூபாய்க்கு வீடு தேடிட்டு இருக்கிறவங்க ஒரு நல்ல வீடு. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் நெருப்பரிச்சல் பத்திர ஆஃபீஸுங்க. பத்திர ஆஃபீஸ்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் வாவிப்பாளையம் பக்கத்தில் வாரணாசி பாளையத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. போர் வசதியோடு இருக்குது. இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க சேனலை திரு நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.